பிடுங்கி கொடுப்பீர்கள் அப்படின்ற. கண்ணை குடுறான்னா கூட கலாத்திய சபையில கண்ணை கழட்டி கொடுத்துருப்பான், அந்த ஐபாலை கழட்டி கொடுத்துருப்பான். ஆனா அப்படிப்பட்ட சபையில மறுபடியுமாய் ஒரு தவறான கொள்கை, யூத மத சடங்குகளை புகுத்துகிறார்கள். மறுபடியுமாய் விருத்தசேதனம் சொல்லுகிறார்கள். மறுபடியுமாய் இயேசுவை மாத்திரம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, சில இஸ்ரவேல் கடைப்பிடிக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை, யூத மரபுகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சொல்லி கலாத்து சபையை குழப்பி குழப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்ப வேறொரு சுவிசேஷம் இல்லையே அப்படின்றார் பவுல். வேறொரு சுவிசேஷம் இல்லையே, ஒரே ஒரு சுவிசேஷம், கிறிஸ்துவின் நற்செய்தி மட்டுமே. ஒரே ஒரு நல்ல செய்தி இந்த உலகத்துல, இயேசு நமக்காக வந்தார், நமக்காக ஜீவனை கொடுத்தார், நம்மை பரலோகத்துக்கு கூட்டு போக போகிறார். மணவாட்டி அந்த மணவாட்டி சபையை இணைக்க போகிறார். நம்ம மணவாளன் வரப்போகிற வரும்பொழுது மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் நற்செய்தி. மற்ற உலகத்தில் எல்லாம் கேட்கக்கூடிய எல்லாமே கெட்ட செய்தியாக இருக்கிறது. ஆஹ் இப்ப நற்செய்தி எது? நற்செய்தி எதுனா கிறிஸ்து நமக்காக வந்தார். இப்ப சொல்லும் பொழுது வேற ஒரு சுவிசேஷம் இல்லையே, வேற ஒரு நற்செய்தி இல்லையே. ஆனால் கலாத்திய சபை கலாத்திய சபை வேறொரு நற்செய்திக்கு நேராக போய்கொண்டிருக்க பார்க்கிறோம். போர் ஆயிடுச்சு. இயேசுவின் சுவிசேஷத்தை கேட்டு கேட்டு போர் ஆயிடுச்சு. பைபிளை படிச்சு படிச்சு போர் ஆயிடுச்சு. இப்ப போர் ஆன உடனே வேறொரு சுவிசேஷத்தை தேடிக்கிட்டு இருக்கான், வேற ஒரு நல்லா இருக்கான்னு கேட்கிறான். அதனால பவுல் சொல்றாரு, கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பதினொன்று சொல்லும் பொழுது, நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிட்டோ என்று உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். ஆமா, ஒரு பயம் வருகிறது. என்னன்னா வீணா போயிட்டோ பிரயாசம். இந்த நாள்ல உங்க பிரயாசம் வீணா போச்சு, பயம் வருதான். ஐயோ வீடு கட்டிடுவேன் நினைச்சேன், பிரயாசப்பட்டு.